Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் நூற்றி இருபத்தோராவது அதிகாரம் முதலாவது இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் பரலோக தேவனை நோக்கி பாருங்கள். வேதத்தில் அநேக தீர்க்கதரிசிகளை பார்க்கலாம், அநேக பரிசுத்தவான்களை பார்க்கலாம். அவருடைய பாடுகள் நேரத்திலும் போராட்டங்கள் நேரத்திலும் கரங்களை உயர்த்தி பரலோக தேவனை நோக்கி அவர்கள் ஜெபித்ததை நாங்கள் பார்க்கிறோம். அதே போலதான் எங்களோட வாழ்க்கையிலும் என்ன காரியமாயிருக்கலாம், பரலோகத்தில் இருக்கிற தேவனை பார்த்து நீங்கள் ஜெபியுங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் உங்களோட கண்களை ஏறெடுத்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து தான் எனக்கும் உங்களுக்கும் ஒத்தாசை வரும். ஆமீன். நாங்கள் மனிதர்களை சாராமல் தேவனை சார்ந்து வாழுங்கள். அப்பொழுது அவர் என்ன செய்வார்? பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி உங்களோட தேவைகளையும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பாடுகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாம் மத்தியிலும் தேவன் உங்களுக்கு அவர் ஒத்தாசை அனுப்பி பாதுகாப்பார். ஆமீன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.